Hi friends, diet vlog eight செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோ. டயட் ஆரம்பித்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. செவ்வாய்க்கிழமைக்கு வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், எழுபத்தஞ்சி தொள்ளாயிரம் தான் காமிச்சுது. எழுபத்தி ஆறு நானூறுலேருந்து இந்த எட்டு நாளாகவே இந்த மாதிரி தான் இருக்குது. ஐநூறு கிராம் குறைக்கிறதுக்கு எட்டு நாள் ஆகிப்போச்சு. எக்ஸசைஸும் வாக்கிங்கும் இல்லாமல், அதாவது லைட்டாக தான் வாக்கிங் போகிறேன், ஹெவியாகலாம் போகலை. நான் என்னோடய டயட்டுக்கு எந்த ஒரு பேரும் கிடையாதுப்பா. கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அதனால் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணி வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன். ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. நிதிஷ் ஃபேமிலி கங்காக்காவை ஃபாலோ பண்ணி தான் நான் வந்து வெயிட் குறைச்சேன். எயிட்டி டூலேருந்து சிக்ஸ்டி நைன் வரைக்கும் வந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூனால வாக்கிங்கோ டயட்டோ விட்டதுனால இப்போ மறுபடியும் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. எழுபத்தஞ்சி வந்து நின்னது குறைக்கவே முடியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி குறைக்கலான்னு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதனால தான் சொல்கிறேன், இது வந்து ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா சத்து மாவு கொழுக்கட்டை வேக வச்சுருந்தேன், அதை சாப்பிட்டாச்சு. வெயிட் செக் பண்ணி பார்க்கவும் மனசுக்கு டல் ஆகிடுச்சு. அதனால் அப்படியே டவுன் ஆகிட்டேன், வேறு எதுவும் செய்யலை. மாதுளம்பழம் உளிச்சு சாப்பிட்றது கூட நாண்டு போய் உக்காந்துக்கிட்டேன், என்னடா பண்ணுறது அப்படின்னு. இந்த மாதிரி டல்லாகக்கூடாது, கன்சிஸ்டன்சியாக இருந்தால் தான் நம்ம வந்து வெயிட்டை குறைக்க முடியும் அப்படின்ட்டு வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வேறு சத்து மாவு கொழுக்கட்டை சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் பசி எடுத்துருச்சு. ஒரு பதினோரு மணியை போல் ஒரு கேரட்டு, காலையில் பசங்களுக்கு கேரட் சாதம் செஞ்சேன். அதில் ஒரு கேரட் சீவன மேனிக்கு வச்சுட்டேன், அதை சாப்பிட்டேன். அதை சாப்பிட்டும் எனக்கு வந்து பசி அடங்கலை. நேற்று பார்த்திங்கன்னா இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு எடுத்து வச்சேனோ அதைத்தான் இன்றைக்கி சாப்பிட கிளம்பிட்டேன். கொஞ்சமாக காரா பூந்தியும் ஒரு குட் டே பிஸ்கட்டும் எடுத்து வச்சு சாப்பிட்டாச்சு. சின்ன பசங்களாட்டம் இந்த இதை வச்சு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ ஆர்வம். தையல் மிஷின் மேலே தான் உட்காந்து தைக்கலான்னு இந்த பட்டியெல்லாம் எடுத்து வச்சேன். அப்புறம் இந்த தீனியை தின்னுட்டு சரி சோப் பண்ணலாம்ட்டு வந்துட்டேன். அப்படியே எடுத்து வச்சுட்டேன். தையல் மிஷின் மேலே இருந்த துணியை தைக்கலான்னு எடுத்தேன். திரும்பவும் அதை மடித்து அங்கேயே வச்சு போட்டு சோப் செய்கிறதுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி இந்த சோப் மேக்கிங்கை கரெக்டாக கொண்டு வந்துடணும் சாமின்னு சாமியை கும்பிட்டு தான் ஆரம்பித்தேன். நல்லா ஒரு பெரிய பீட்ரூட் எடுத்துட்டேன். கொஞ்சமாக கட் பண்ண பீட்ரூட்டு, பழைய பீட்ரூட் இருந்தது. போன தடவை சோப் செய்ய யூஸ் பண்ணதை ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சுருந்தோம். அதை எடுத்து கட் பண்ணி லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு ஜூஸ் எடுத்தாச்சு. அப்புறம் கோட் மில்க் சோப் பேஸ் இருந்தது, அதை எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிவிட்டு அந்த குட்டி குட்டியாக கட் பண்ணதை ஒரு கிண்ணத்தில் போட்டாச்சு. டபுள் பாயிலிங் மெத்தடில் இதை வந்து மெல்ட் பண்ணிடலாம்.
ஸ்டவ் பற்ற வச்சு அதில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொதிக்க வச்சுருந்தேன். அந்த பாத்திரத்துக்குள்ளே இந்த கிண்ணத்தை வச்சிடலாம், நல்லா மெல்ட் ஆகட்டும். எனக்கே ரொம்ப கில்ட்டாக இருந்தது, காசு போட்டு வாங்கி நம்ம வேஸ்ட் பண்ணிடுவோமே அப்படின்னு. ஆனால் அந்த சோப் பேஸு வச்சு சோப்பு செஞ்சதை வேஸ்ட்லாம் பண்ணலை. அப்பப்போ மூஞ்சில் தடவி கழுவிக்கேன் கழுவிக்குவேன். அந்த ஃபேஷியல் பண்ணுற மாதிரி, அது என்னென்னு தெரில, ஃபேஸ் பேக் போட்ட மாதிரி போட்டுக்குவேன். வேஸ்ட் பண்ணுறதுல ஆக மொத்தத்தில். இந்த goat milk soap base melt ஆனதும் இந்த அடித்து வச்சுருந்த ஜூஸை ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றினேன். இன்றைக்கி வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விடல. என்னடா இது திரும்ப திரும்ப இதே வருது. இந்த சிலிக்கான் மோல்டு எடுத்து வச்சுருந்தேன், அதாவது வாங்கியிருந்தேன். அதில் ஊ அப்படியே ஊற்றலாமா என்ன அப்படின்றது தெரியல. சூடாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை தடவிட்டு தடவிட்டு அப்படியே ஊற்றி வச்சுட்டேன். ஆட்டக்கூடாது அசைக்கக்கூடாதுன்னாங்க. நான் வேறு அதை தெரியாமல் தட்டில் வச்சுட்டேன். திரும்பவும் தட்டிலேருந்து கீழே இறக்கங்குள்ளே நான் பட்ட பாடு இழுவையாக இழுத்து அப்புறம் ஒரு ஓரமாக வச்சேன். ஆறு சோப்பு பண்ணலாம், ஆனால் அஞ்சு சோப்புக்கு தான் வந்தது வந்தது. அதில் ஊற்றி வச்சுட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சிட்டேன். என் பையன் வேறு வெந்தயக்கீரை ஏங்கம்மா பறிச்சிங்க, எதுக்கும்மா பறிச்சிங்க, ஒரு செடியை நட்டு வச்சுக்கிட்டு இவங்க வர்றதுக்குள்ளே செஞ்சிடணும்னு செஞ்சேன். இல்லாட்டி என்னையும் செய்ய விட மாட்டாங்க, அவங்களும் செய்ய மாட்டாங்க. அது கடைசியில் உருப்படாமல் தான் போகும்ன்ட்டு முன்னாடியே செஞ்சு வச்சுட்டேன். வெந்தயக்கீரையை அலசி நேற்றே காய வச்சுட்டேன். அந்த அந்த டப்பாக்கிட்ட வந்து நின்றுட்டு ஒரே பாச போராட்டம், அதவே பார்த்துட்டு இருந்தான். அதை பிடுங்கி அலசி வச்சுருந்தேன். அது காஞ்சது, காற்றடிக்கவும் ஓடிடுச்சு. அதை நான் அவங்கக்கிட்ட சொல்லவே இல்லை, சொன்னால் ரொம்ப சங்கட்டப்படுவாங்க கஷ்டப்படுவாங்கன்ட்டு. இப்போ வந்து மோர் அடிச்சுக்கலாம், வயிறு பசிக்கவே இல்லை, மதியம் லஞ்சு சாப்பிட்லான்னு பார்த்தா. அப்புறம் என் பையனும் காஃபி வேணும் டீ வேணும்னு சொன்னான். அதெல்லாம் போட முடியாது, மோர் அடித்து தரேன் குடிங்கமும் குடிச்சிட்டு இருந்தான். சொம்பில் தண்ணி மோந்து கொண்டு போய் அங்கனையே அந்த செடிக்கிட்டே நின்று பார்த்துக்கிட்டே இருந்தான். வேறு ரோஸ் செடி வளர்க்கலாமா கொத்தமல்லி போடலாமா அப்படின்ட்டே இருந்தான். அதெல்லாம் வைக்கிறதுக்கு இங்கே இடம் இல்லை தம்பி அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ மோர் அடிச்சிடலாம். பசிக்கலை, சிலம்ப கிளாஸ் வேறு போகிறோம், அங்கே போய் நின்னா பசியாயிரும். ஆறரைக்கு தான் ரிட்டனு. அதனால் அதுக்கு முன்னாடியே மோர் அடித்து குடிச்சிடலான்ட்டு தயிர் எடுத்து மிக்ஸி ஜாரில் ஊற்றிட்டு வேறையெல்லாம் எதுவும் போடலை. நல்லா தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். நல்லா பசும்பால் அப்படியே வெண்ணெய்க்கட்டை அப்படியே இருந்தது, திரண்டு வந்த மாதிரி இருந்தது. அதோடையே ஊற்றி குடித்தாச்சு. டயட்டில் இந்த நல்லா திக்காவெலாம் குடிக்கக்கூடாது, நல்லா தண்ணியாட்டம் நீர் மோர் எடுத்து குடித்தா நல்லது. ஆனால் நான் கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியாக தான் இருந்த மாதிரி இருந்தது, அப்படியே குடித்தாச்சு. அப்புறம் என் பையனும் கேட்டான், நான் குடித்து முடித்ததுக்கப்புறம் இதே கண்ணாடி கிளாஸில் தான் வேணும்ன்ட்டான். அப்புறம் அதையும் ஊற்றி கொடுத்துட்டு அவன் பின்னாடியே தான் அலைஞ்சேன். ஒரு டம்ளரில் தான் இருக்குது, உடச்சி போடாதீங்கன்னு சொல்லி குடித்த முன்னாடி வாங்கி கழுவி கமுத்து வச்சுட்டேன். ரெண்டு வாங்கினேன், ஒன்று உடச்சி போட்டேன்.
அப்புறம் சிலம்ப கிளாஸில் கொண்டு போய் விட்டுட்டு நானும் என் தங்கச்சியும் வாக்கிங் போயிட்டோம். சும்மா ஒரு மூவாயிரம் ஸ்டெப் தான் நடந்தேன். அதுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டு கூட எடுக்கலை. வாக்கிங்லாம் போகலான்னு போனோம். இதெல்லாம் முதல்ல வாக்கிங் போன ஏரியா. சிலம்ப கிளாஸ் போனோன்னா அங்கே கொண்டு போய் விட்டுட்டு அங்கனையே தான் நடப்போம் ஈவினிங் வரைக்கும். பத்தாயிரம் ஸ்டெப் இதிலேயே முடிச்சுட்டு போவேன். இப்போலாம் அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. இப்போ வந்து மூவாயிரம் ஸ்டெப்பு தான் நடந்தேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலை, மறந்து மறந்து போயிடுது. வீட்டுக்கு வந்தேன்னா செல்லை வச்சு போட்டு வேலை செய்கிறனால மறந்துடுறேன். ஞாபகமாக இருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு ஷேர் பண்ணுவேன், இல்லாட்டி மறந்துடுவேன். அப்படியே அதே கையோடு அப்படியே பார்க்குக்கு போயிட்டோம். அங்கே போய் வாக்கிங்லாம் போக முடியாது, நம்ம உட்காந்துக்கலான்னு சொல்லிவிட்டு நானும் என் தங்கச்சியும் உட்காந்து கொஞ்சம் நேரம் கத் கதை பேசிட்டு அப்புறம் ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். டயட் விலாக் அப்படிங்கிறீங்க, ஆனால் இந்த மாதிரி வீடியோ ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் என்னோடய டயட் விலாக் இந்த மாதிரி தான் இருக்கும். என்னோடய வேலைகள் சேர்ந்து தான் இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது, ஆனால் வியூஸ் தான் போக மாட்டேங்குது. சிலம்ப கிளாஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் பசங்களை டியூஷன் அனுப்பிட்டு நான் வந்து வீட்டுக்கு வந்து ஒரு சுக்குமல்லி காப்பி போட்டு குடிச்சிட்டேன். நைட் டின்னர் பார்த்திங்கன்னா பசி தாங்க முடியல, அதனால தான் காஃபியே குடித்தேன். நாட்டு சக்கரை போட்டு சேனக்கிழங்கு காலையில் வச்சது, தினையரிசி சாப்பாடு, சாம்பார் ஊற்றி ஃபுல் கட்டு கட்டிட்டேன். மதியம் சாப்பிடலை, அதை கொண்டாந்து இதில் துணிச்சிட்டேன். சாப்பிடாம இருந்து இந்த மாதிரி சாப்பிட்டாலும் நமக்கு வெயிட் இன்க்ரீஸ் தான் ஆகும். என்ன ஆக போகுதோ தெரியல, நாளைக்கு பார்க்கலாம். காஃபி குடிக்கவும் நல்லா சுருக்குன்னு இருந்தது. சுக்கும் மல்லியும் போட்டு செம்ம டேஸ்ட்டாக குடிச்சிட்டு ஒரு எட்டு எட்டரைக்கெல்லாம் டின்னர் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சுட சுட சாப்பிட்டேன். லவக்கு லவக்கு லவக்குன்னு உள்ளே தள்ளிட்டேன். பசங்களாம் டியூஷன்லேருந்து வந்தாங்க, அவங்களுக்கு தோசையை ஊற்றி கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டு தூங்க போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கிடையில் நல்லா தண்ணி குடிங்க. தண்ணி குடித்தா தான் உடம்பு ஹீட் ஆகாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். வீடியோ முழுசாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு விளாக்கில் பார்க்கலாம். வெயிட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.